வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். 24th May Friday அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசணும்னு என் டீம் சொன்னாங்க. ஸோ இதை பற்றி பேசலான்னு நினச்சேன். ஸோ ஃபஸ்ட்டு இதில் என்ன ஃபஸ்ட்டு பார்க்கணுன்னா, நீங்கள் வந்து எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் ரிச்சாகவே முடியாது. ஒரு அளவுக்கு மேலே நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிங்கன்னா டேக்ஸே போட்டு சாவடிச்சிருவாங்க. சம்பாதிச்சு உங்களுக்கு ரிச் ஆகணுன்னா டாலர் ஆர்பிட்ராஜ் தான் பண்ணணும். அந்த டாலர் ஆர்பிட்ராஜ்னு வெளிநாட்டில் போய் டாலரில் சம்பாதிச்சு பணத்தை ரூபாவாக இந்தியாவுக்கு மாற்றினா தான் முடியும். இது வந்து கல்ஃப் ஏரியாவில் வேலை செய்கிறவங்க மட்டும்தான் பண்ணுவாங்க. சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்தில் இருக்கிறவங்க அந்த ஊர்லேயே செட்டில் ஆகிடுவாங்க. அந்த ஊர்லேயே செட்டில் ஆகிறதுனால அவங்க அந்த ஊர் மிடில் கிளாஸாக மாறுவாங்களே தவிர அங்கே பெரிய பணக்காரனாக முடியாது. அமெரிக்காவில் முக்கால்வாசி இந்தியர்கள் மிடில் கிளாஸ், அப்பர் மிடில் கிளாஸில் தான் இருப்பாங்க. பெரிய பணக்காரங்களாக ஆறுதுங்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் வாழ்க்கையில் பெரிய பணக்காரன் ஆகணுன்னா நீங்கள் பிஸ்னஸ் தான் பண்ண முடியும். பிஸ்னஸ் பண்ணாமல் நீங்கள் பெரிய பணக்காரனாக ஆக முடியாது. எய்தர் நீங்களே பிஸ்னஸ் பண்ணணும், இல்லாட்டா மற்றவங்க பிஸ்னஸில் நீங்கள் இன்வெஸ்டராக இருக்கணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, இந்தியாவில் தவறாக டாக்டர்லாம் பெரிய பணக்காரனாக இருக்கணும்னு. என்னோடய அனுபவத்தில் முக்கால்வாசி டாக்டருக்கு பணத்தை எப்படி சேர்த்து வைக்கணுங்கிறதே சரியாக தெரியாது. அதனால் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணலைன்னா நீங்கள் பெரிய பணக்காரனாகிறது ரொம்ப சான்ஸ் ரொம்ப கம்மி. இந்த உலக லிஸ்ட் ஆஃப் பணக்காரங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா, சினிமாக்காரவன், பாட்டு பாடுறவன், ஸ்போர்ட்ஸ் பண்ணலாம் அந்த லிஸ்ட்டில் இருக்க மாட்டான். அதனால் நீங்கள் ஒரு அளவுக்கு மேலே பணக்காரனாகலாமே தவிர சூப்பர் பணக்காரனாகிறதுக்கு நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருந்தால் மட்டும் போகாது.
பிஸ்னஸோட ஃபவுண்டேஷன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த பிஸ்னஸோட மெயின் ஃபவுண்டேஷனே வந்து சிம்பிளாக பார்க்கணுன்னா ட்ரஸ்ட்டு தான். ஒரு ஆளை இன்னொருத்தர் நம்பலைன்னா நீங்கள் பிஸ்னஸே பண்ண முடியாது. இப்போது அவன் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கணும். எல்லா பிஸ்னஸ்லேயும் நீங்கள் க்ரெடிட்டில் கடன் கொடுக்குற மாதிரி வரும். அந்த பணத்தை நீங்கள் கலெக்ட் பண்ண முடியலன்னா நீங்கள் போட்ட முதலுக்கே மோசமாயிடும். அதுக்கப்புறமா நீங்கள் பணத்தை திரும்பி வசூல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் ஃபவுண்டேஷன் ஆஃப் பிஸ்னஸே நீங்கள் மற்றவங்கள நம்புறவனோட தான் நீங்கள் பிஸ்னஸ் பண்ண முடியும். கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை அப்படின்னு யார் மேலே நம்பிக்கை இல்லையோ அவங்களோட பிஸ்னஸ் செய்யாதீங்க. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தப்பிச்சிருவீங்க. நான் ஃப்யூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு சொல்கிற மாதிரி நீங்கள் பணத்தை ஒரு ரயில்வே ட்ராக்கில் ட்ரெயின் வந்துட்டு போயிட்டே இருக்கும். அதில் 10,000 ரூபா வச்சுருந்தோன்னா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அந்த 10,000 ரூபாய் எடுத்துருவீங்க. ஆனால் ஒரு நாளைக்கு நிச்சயமாக ட்ரெயின் உங்களை அடிச்சிடும். அதனால் மொத்தம் முதலே காணாமல் போயிடும். Most of the people loss ஆனவங்க மற்றவங்க ஏமாத்தினத்தினால்தான் லாஸ் ஆகிருப்பாங்க. இந்த ஏமாத்துறோன்னு ஏமாத்தாட்டாலும் அவனுக்கு என்ன பண்ணுறோன்னு தெரியாதவனுக்கு நீங்கள் மெட்டீரியல் சப்ளை பண்ணி அவன் நஷ்டத்துலேயும் சேர்த்து உங்களையும் நஷ்டத்தில் இழுத்து விட்டுருவான். அதனால் உங்கள் இன்ட்யூஷனை கரெக்டாக கவனிங்க. பிஸ்னஸ் பிரின்சிபல்ஸ் என்னென்னா ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த பிஸ்னஸ் பிரின்சிபல்ஸில் நம்புங்க. அதை வச்சு தான் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும். அடுத்தது, முதல் போடுறதுக்கே கடனை வாங்கி போட்டிங்கன்னா மொத்தத்தில் நஷ்டத்தில் ஆகிடுவீங்க. அதனால் கடன் வாங்காமையே பிஸ்னஸ் பண்ணுறதே மேல். இது வாரன் பஃபட்டோட அட்வைஸ். எல்லாரும் ரத்தன் டாட்டாவாயிட முடியாது. அவரால் 4 வாட்டி கடன் வாங்கி பிஸ்னஸ் ஃப்ளாப் ஆனாலும் மற்ற பிஸ்னஸில் வர பணத்தை எடுத்து அதில் போட்டு காப்பாற்றிட முடியும். டாட்டா ஸ்டீலாக எடுத்துக்கோங்க, டாட்டா மோட்டராக எடுத்துக்கோங்க. நம்மளோட சாதாரண ஆளுங்க ஒரு வாட்டி பிஸ்னஸ் தப்பாக இருந்தாலே கடன் வாங்கி மாட்டினோன்னா இழுத்து மூடி பூட்டி போட்டுருவாங்க. திலீபாய் அம்பானிக்கு 2 பசங்க. முகேஷ் அம்பானி இன்றைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறான். இதே அனில் அம்பானி ஒரேடியாக கடன் வாங்கி இன்றைக்கி திவாலாகி லண்டன் கோர்ட்டில் நான் பேங்க்ரப்ட்டுன்னு ஒத்துக்கிட்டார். கடைசியாக வர வேண்டிய 8,000 கோடி கூட அந்த ஆர்பிட்ரேஷன் ஆர்டர் தப்பு, உங்களுக்கு தேவையில்லைன்னு கைட்டி விட்டுட்டாங்க.
கடன் வாங்கிறதுங்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக யோசித்து எதுக்கு பண்ணுறோங்கிறத பண்ணணும். இன்கேஸ் அந்த ப்ராஜெக்ட் ஃபெயில் ஆகி கடனை திரும்பி கட்டணுன்னா கூட உங்களால் கட்ட முடியணும். இப்போது டாடா அண்ட் சன்ஸு NBFC இல்லைங்கிறதுனால பேங்க் பாரோயிங்கை குறைங்கன்னு சொல்லிட்டாங்க. பேங்க் பாரோயிங்கை குறைக்கிறதுக்கு 24 மாதம் டைம் கேட்டு டாடா அண்ட் சன்ஸ் குறைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இது எப்படின்னா, கார்டு கேமில் ஷோ காட்டுங்கிறச்ச, கார்மெண்ட் ஷோ காட்டுங்கிறச்ச உங்களால் ஷோ காட்ட முடியணும். ஷோ காட்ட முடியலன்னா வீட்டுக்கு போயிடுவீங்க. அதனால் கடன் வாங்கிறதுக்கு முன்னாடி 10 வாட்டி 20 வாட்டி யோசிச்சிருங்க. கன்சம்ஷனுக்கு வாங்குகிற பொருளை டெஃபினட்டாக கடன் வாங்காதீங்க. கன்சம்ஷனுக்கு கடன் வாங்கினீங்கன்னா நீங்கள் நடுத்தெருவுக்கு வந்துடுவீங்க. அதனால் கன்சம்ஷன் வாங்காதீங்க. பஃபட் சொன்ன ரூல்ஸை மறந்துடாதீங்க. இன்றைக்கி வேண்டாத பொருளை வாங்கிறதுக்கு கடன் வாங்கினீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு தேவையான பொருளை விற்கிற மாதிரி நிலைமை வந்துடும். இது நான் பல குடும்பத்தில் பார்த்துருக்குறேன். நீங்கள் தயவுசெய்து அந்த தப்பு பண்ணாதீங்க. முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறங்கிறதுக்கு முன்னாடி முக்கால்வாசி கடனை முடிச்சிருங்க. ஒரு ஹவுசிங் லோன் தவிர மற்ற லோனெல்லாம் முடிக்கிற வரைக்கும் நீங்கள் பணத்தை சேர்க்குறேன்னு வராதிங்க. எப்போதுமே பேங்க்கு நீங்கள் வாங்குகிற வட்டி ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும், நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஏர்ன் பண்ணுற ரேட்டு கம்மியாக இருக்கும். அதனால் பேங்க் லோனை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணுறதே முதல் ஸ்டெப்பு. அதனால் முதல்ல பேங்க் லோனை க்ளோஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் கடனை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய இஎம்ஐ கட்டுற பணம்லாம் ஃப்ரீ ஆகிடும். அப்போது உங்களால் ஜாஸ்தி சேர்க்க முடியும். அதனால் ஃபஸ்ட்டு கடனை க்ளோஸ் பண்ணுறதை பாருங்கள். அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி யோசிங்க. கடன் வாங்காதீங்க. கடன் இல்லாமல் இருக்கிறதே ரொம்ப உச்சிதம். அதனால் டெட் ஃப்ரீயாக இருக்க பாருங்கள். டெட் ஃப்ரீ இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்ஷியல் ஃப்ரீடமும் கிடைக்கும், செக்யூரிட்டியும் கிடைக்கும். எப்போதுமே ஒன்று புரிஞ்சுக்கங்க, ஒரு நாளில் நீங்கள் கோடீஸ்வரன் ஆக முடியாது. Long term relationships and long term profits தான் உங்களை காப்பாற்றும். ஷார்ட் டேர்ம் கெயினுங்கிறது குயிக்காக போயிடும். அதனால் உங்கள் மைண்ட் செட்டு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருக்கணுமே தவிர ஷார்ட் டேர்மிசம்னு இருக்கக்கூடாது. ஒரு நல்ல ரெப்புடேஷன் தான் இம்பார்ட்டண்ட். ரெப்புடேஷன் இருந்ததுன்னா வீட்டை தேடி பிஸ்னஸ் வரும், உங்களை நிறைய பேர் நம்புவாங்க, ஈஸியாக டெவலப் பண்ண முடியும். உங்களை பற்றி நல்ல ரெப்புடேஷன் இருந்ததுன்னா பல புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், உங்களோட சக்ஸஸ்ங்கிறது சஸ்டெயின் ஆகும். அதனால் லாங் டேர்மில் உங்களுக்கு சஸ்டெயின் ஆகணும்னா டெஃபினட்டாக நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகணுன்னா உங்கள் ரெப்புடேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு ரெப்புடேஷன் கெயின் பண்ணுறதுக்கு லைஃப் டைம் வரும். ஆனால் ஒரு ரெப்புடேஷன் போகணுன்னா 5 நிமிஷத்தில் போயிடும். அதனால் கிளியராக ரெப்புடேஷனை கார்டு பண்ணுங்கள். ரெப்புடேஷன் போகிற மாதிரி எந்த வேலைக்கும் பண்ணாதீங்க. ஒரு 5 நிமிஷம் ஆசைக்காக உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் சம்பாதிச்ச பேரை கெடுத்துக்காதீங்க. வாழ்க்கையே வீணாக போயிடும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.